கோதுமை மாவில் இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு ஈரம் இல்லாத ஒரு துணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்டீமர் தட்டில் வந்து ப்ளைனாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தட்டு எடுத்துக்கோங்க. நான் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறேன், அதனால தான் துணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்டீமரில் இந்த இட்லி பாத்திரத்தோடு வரும் பார்த்தீங்களா ஒரு தட்டு, அதில் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம். அதுவும் மாவு ஈரப்பதம் இல்லாமல் வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு மாவு. ஒரு ஃபேமிலிக்கு இடியாப்பம் செய்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இந்த துணியை அப்படியேவும் மூடி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு இப்போ நம்ம கவர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை எடுத்து இதில் வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த மாவு எடுத்து வச்சாச்சு. ஈரப்பதமே இருக்கக்கூடாது, அதனால் துணியை வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, தட்டும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருவோம், அப்புறம் எடுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பிசு பிசுப்பாக நம்ம சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு வந்து நல்லா வலுவலு வலுன்னு இருக்கும். அந்த வலுவழுப்பு தன்மையை எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டீமில் வெறும் மாவை வந்து நம்ம வேக வைக்கிறோம். இது 10 நிமிஷம் இருக்கட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம். மாவு வந்து ஒரு பக்கம் வேக வச்சுட்டோம். அதே போல் சுண்டலும் உருளைக்கிழங்கும் குருமா செய்கிறதுக்கு ஒரு பக்கம் வேக வச்சுருக்கோம். அடுத்து 2 துண்டு தேங்காய் எடுத்துக்கலாம். கூடவே 2-3 பட்டை, 2 ஏலக்காய், 2 துண்டு கிராம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மிளகு அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன். நல்லா குருமா வந்து நல்லா திக்காக இருக்கும், அதனால் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். மாவு வந்து ஸ்டீமில் வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். நம்ம வந்து கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு வந்து கலந்துக்கலாம். நல்லா அரிசி மாவு மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இல்லைன்னா ரொம்ப வலுவலு வலு நம்ம இப்படி எடுத்து பார்த்தாலே கையில் வந்து இந்த மாதிரி சொர சொரப்பாக இருக்காது. அப்படியே அப்படியே ஷைனாக அப்படியே வலுவலுன்னு இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்காது. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி அரிசி மாவை நம்ம தொட்டால் எப்படி லேசாக கொர கொரப்பாக அப்படி இந்த இது மாதிரி தெரியுமோ அந்த மாதிரி கோதுமை மாவு இருக்கும். அதுக்காக தான். சரி, இதை உடச்சி எடுத்துக்கலாம். குருமா தாளிக்கிறதுக்கு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எப்பயுமே வெஜ்ஜு குருமா வந்து நிறைய காய்கறி போட்டு செய்வோம். அப்புறமா பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு போட்டு குருமா செய்வோம். நம்ம இன்றைக்கி பண்ணுறது வந்து உருளைக்கிழங்கும் சுண்டல் கொண்டக்கடலை போட்டு தான் குருமா செய்கிறோம். எனக்கு என்னமோ அந்த பட்டாணி சுண்டலை விட கொண்டக்கடலை குருமா வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நான் வந்து ஏதாவது குருமா செய்யணும் அப்படின்னாலே கொண்டக்கடலை ஊற வச்சு செஞ்சிடறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கொண்டக்கடலையெல்லாம் குருமா. அடிக்கடி நீங்களும் அதுதான் செய்வீங்க, ஏன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுக்காக பச்சை பட்டாணி நல்லா இருக்காதான்னுலாம் சொல்லாதீங்க. அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் ஃபேவரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை குருமா. சின்ன சைஸில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இது போல் நீல வாக்கில் வெட்டி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு கருவேப்பிலை எதுவுமே போட்டுக்கல. ஏன்னா குருமாவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கருவேப்பிலையெல்லாம் தேவைப்படாது. அதே போல் பட்டை கிராம்புனா நம்ம போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிக்கல. அதே டேரெக்டாகவே வெங்காயத்தை போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான். பச்சை வாடை, அந்த வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற மாதிரி வதக்கிட்டால் போதும். இது கூட கொஞ்சம் புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. புதினாவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனால நமக்கு அந்த ஒரு சால்னாவோட டேஸ்ட் வந்து நான் குருமாவில் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் புதினாவையும் சேர்த்துக்கோங்க. நிறைய வேணாம், சும்மா லைட்டாக சேர்த்துக்கோங்க. நம்ம கையில் ஒரு இப்படி பிடிச்சா ஒரு கொத்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அதுவும் இந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்குனீங்கன்னா நல்ல மணம் வந்து சூப்பராக வரும் வெளியில். நீங்கள் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவோம். ஒரு தக்காளி, தக்காளி வந்து நிறையா வேணாம், ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிட்டால் போதும். அவ்வளோதான், வதங்கிருச்சு. தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நம்ம குருமாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக காரமோ இல்லை மிளகா மசாலாவோ சேர்த்துக்க தேவையில்லை. நம்ம லைட்டாக அதில் மசாலா போட்டுக்கிட்டால் போதும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். நம்ம கொண்டக்கடலை வேக வைக்கிறப்ப கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் மஞ்சள் தூள் வந்து கம்மியாக போட்டுக்கிட்டால் போதும். பாருங்கள் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு, நல்லா உருளைக்கிழங்கு இந்த மாதிரி மசிச்சு விட்டுறலாம், சேர்த்துடலாம். உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். அடுத்து தேங்காயெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். நல்லா பேஸ்ட் அப்படியே சேர்த்துருவோம். குருமாவுக்கு தேவையான தண்ணி வந்து உங்களுக்கு சரி பார்த்துட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு குருமா வேணுமோ அதை பார்த்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். நீங்கள் வந்து குக்கர் மூடி போட்டு விசில் விட்டாலும் சரி, இல்லை கொதிக்க விட்டு இறக்குனாலும் சரி, ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சு இறக்கிக்கிட்டோம்னா போதும். உப்பு சரி பார்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நான் வந்து குக்கர் மூடி போட்டு தான் ஒரு கொதி விட போகிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இடியாப்பத்துக்கு செய்கிறேன். நீங்கள் இட்லி, தோசை, அப்புறம் பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பத்திரி இந்த மாதிரியெல்லாம் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குருமா. ஒரே விசில், அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். குருமா ஒரு பக்கம் தாளித்து விட்டாச்சு. மாவு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து உடச்சி விட்டுறலாம். உடச்சி விட்டுட்டு பிசைறது தான்.
அப்படியே பாருங்கள், நல்லா சாஃப்டாக எப்பயும் போல் மாவு வந்து அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா உதுத்து எடுத்தாச்சு. நல்லா மாவும் அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம எப்பயும் கோதுமை மாவு எடுத்தோம்னா வலுவலுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லாமல் அரிசி மாவு பக்குவத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த டைமில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு சுடு தண்ணி எடுத்திருக்கேன் நான். சுடு தண்ணி ஊற்றி நல்லா இடியாப்ப மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மாவு வந்து சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாற்றி வச்சிடலாம். இடியாப்ப உலக்கில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு எண்ணெய் தடவிட்டு போட்டுங்க, மாவு போடுங்க. இல்லைன்னா ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இப்போ வந்து இடியாப்ப மாவை எடுத்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருவோம். இடியாப்பம் வேக வச்சாச்சு. அடுத்து குருமாவை பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கலரும் சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப எல்லோவாகவும் இல்லாமல் ஒயிட்டாகவும் இல்லாமல் அருமை. இந்த குருமாலாம் வச்சுட்டு அப்படியே பரோட்டா சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை பரோட்டா நீங்கள் சாப்பிட்றீங்கனாலும் உங்களுக்கே கணக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வீட்டில் பரோட்டா செய்யலைனாலும் கடையில் ஒரு பரோட்டா வாங்கி சாப்பிட்ருக்க. இந்த குருமா செய்கிறப்போ கண்டிப்பாக சாப்பிட்ருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். இடியாப்பம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து ஊற்றி சாப்பிட்டா அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இடியாப்பம் பத்தலைன்னு சொன்னால் இல்லைன்னு சொல்லிடுவோம், அவ்வளோதான். நல்லா ஒரு இலையிலையும் பார்த்தீங்கன்னா எண்ணெயை தடவிட்டு இலையில கூட நம்ம போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் பெரிய இடியாப்பமாக போடணுன்னா இந்த மாதிரி இலையில போட்டு அப்படியே சுற்றி சுற்றி எடுக்கலாம். இடியாப்பம் வேக வச்சு கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துருவோம். கொஞ்சம் ஒரு 10-20 செகண்டு கூட ஆற வச்சுட்டு எடுத்தால் வந்துடும். இல்லைன்னா நமக்கு எடுக்கிற கஷ்டம். இங்கே பாருங்கள், இப்போயே வருது, ஆனாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இடியாப்பம் வந்து நான் இட்லி குழியில் இட்லி பாத்திரத்தில் ஊற்றி இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு. அதே சமயம் நமக்கு இந்த மாதிரி இடியாப்பம் செய்யறதுனாலும் செய்யலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நமக்கு அரிசி மாவில் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் எதுவும் தெரிஞ்சுக்காது. கலர் மட்டும் கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. அதே சமயம் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குருமாவும் எடுத்திருக்கேன். அப்புறமா தேங்காய் பாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் வந்து தம்பிக்கு பிடிக்கும், எங்களுக்கு வந்து குருமா பிடிக்கும். அதனால் அவனுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் எப்படி இருந்தாலும் இடியாப்பம் இருந்ததுன்னா அவனுக்கு தேங்காய் பால் இருந்தால் தான் அவனுக்கு நிறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவானா. அதனால் அவனுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் செஞ்சுட்டு குருமாவும் செஞ்சுருக்கேன். இதே போல் நீங்களும் கோதுமையில் இடியாப்பம் செஞ்சுட்டு இந்த மாதிரி குருமாவோ இல்லை தேங்காய் பாலோ வச்சு இதுக்கு மேலே ஊற்றி அப்படியே நாட்டு சக்கரை சர்க்கரை ஏதாவது தூவி அப்படியே சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.